ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். நான் வந்துட்டேன் ஃபைனலி. எஸ், லேட் ஆகிடுச்சு இல்லையா? இன்னைக்கு குவார்டர்லி லீவ் விட்டதுனால பசங்களாம் சீக்கிரம் எழுந்திரிச்சு கொஞ்சம் சேட்டைகள்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நானுமே மார்னிங் பார்த்து வீடியோ போட முடியல. ஸோ இப்போ தான் பார்த்தேன் what and episode அப்படின்ற ஃபீல். ஆக்சுவலாக நேற்று ஸ்னீக் பீக் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க அந்த பிக்சர். எதுக்காக காவேரி வந்து விஜய் மேலே கொஞ்சம் ஏதோ ஒரு ஃபீலிங்ஸ் கலந்த மாதிரி தான் அவங்க மேலே சாஞ்சிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கான விஷயங்கள் இன்னைக்கு நடந்துச்சு. என்னால் என் கண்ணையே நம்ப முடியல. Because அது ஏன் அப்படின்றத நான் சொல்கிறேன். இன்னைக்கு கங்கா வந்து டெய்லரிங் ஷாப்பில் ஒர்க் பண்ணுற மாதிரி காமிச்சாங்க இல்லையா? அப்போ யமுனாவும் வந்து அவங்களுடைய கான்வர்சேஷன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நம்ம கங்கா வந்து ஷூட்டிங்னு போட்டாங்கல்ல 2 டேஸ் பேக், அதை தான் எடிட் பண்ணி உள்ளே இன்சர்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு குமரனை பார்க்கும்போது. Because அவரை வச்சுக்கிட்டே இவங்களுடைய கான்வர்சேஷன் ரொம்ப ரொம்ப மோசமாக, இப்படியும் சிலர் இருப்பாங்களா, பக்கத்தில் வச்சுக்கிட்டு இப்படி ஹர்ட் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. ஏன்னா யமுனா வந்து சொன்னாங்க இல்லையா, ரெண்டு பேருக்கும் ஒரே டைமில் பேபி ஷவர் ஃபங்க்ஷன் வச்சிங்கன்னா நீ வந்து ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணுற மாதிரி தான் இருப்பா, அவள் ஹீரோயின் மாதிரி இருப்பான்னு சொன்னது. அது கூட பரவாயில்ல. அதுக்கப்புறம் வந்து விஜய் மாமா நிறைய கிஃப்ட் எல்லாம் வாங்கி கொடுப்பாரு, குமரன் மாமா ஒன்றுமே உனக்கு வாங்கி கொடுக்க மாட்டாரு அப்படின்னு சொன்னதும் அது என்னவோ கரெக்டு தான் அப்படின்னு கங்காவும் அவங்க கூட சேர்ந்து பேசி அவங்க ஹஸ்பண்டே வந்து அவ்வளோ ஹர்ட் பண்ணுறாங்க. நிஜமாவே பாவமாக தான் இருந்துச்சு குமரன் அந்த சீனில் பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறம் கங்கா வந்து வீட்டுக்கு போயிட்டு அவங்க அம்மா கிட்ட ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க, எனக்கு தான் ஃபர்ஸ்ட் வைக்கணும், நான் தானே பெரிய அக்கா, எனக்கு தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் பார்க்கும்போது சிரிப்பாக தான் வந்துச்சு. பட் எனிவேஸ் வச்சா 5வது மாதம் வைங்க, இல்லைன்னா வைக்கவே வைக்காதீங்கன்னு சொல்லவே தான் இமீடியட்டாக வந்து பேபி ஷவர் கண்டக்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு லாஸ்ட்டாக ஃபியூ மினிட்ஸ் வந்து குமரன் கங்கா சீனில் கங்காவுடைய வயிறு நல்லாவே பெருசாக காமிச்சிருந்தாங்க. சண்டே ப்ரோமோ வந்து நம்ம இந்த பேபி ஷவர் ஃபங்க்ஷன் ரிலேட்டடாக அவங்க அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணுற மாதிரி நமக்கு ப்ரோமோ வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒரு சைடு இருக்குது. நம்மளுடைய ஃபேவரட் போர்ஷனுக்கு வரலாம், நம்ம வீக்காவுடைய கான்வர்சேஷன். ஸோ நிஜமாவே அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது விஜய் வந்து காவேரியை திரும்ப சொல்லி அந்த கழுத்தில் இருக்க கருப்பு டாலரை அவுத்துட்டு அவர் வாங்கின அந்த கோல்டு நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா, இது வந்து எப்படியும் அந்த ஃபங்க்ஷன் அப்போ தான் போட்டு விடுவாங்க சாரியெல்லாம் கட்டிட்டு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் அன்எக்ஸ்பெக்டட் சர்ப்ரைஸாக இன்னைக்கு எபிசோட்லேயே வந்து அவர் அந்த கோல்டு செயினை போட்டுட்டு, அது மட்டும் இல்லை காவேரிக்காக அவர் என்னெல்லாம் சர்ப்ரைஸ் வந்து பண்ணி வச்சிருந்தாருன்ற விஷயத்தையும் வந்து தெரிவிச்சிட்டாரு. Because pregnant ஆனதுன்னு தெரிஞ்சதுமே நான் போயிட்டு இதை கிஃப்டாக கொடுக்கணும்னு வாங்கிட்டேன். அண்ட் அது இல்லாமல் ப்ரெக்னென்சி மேட் இன்னும் நிறைய விஷயங்கள் அவர் பண்ணார் இல்லையா, பலூன் டெக்கரேஷன் சொல்லிட்டு. பட் மேடம் தான் லாஸ்ட் வரைக்கும் வரவே இல்லையே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் என்னால் இதெல்லாம் நம்பவே முடியலன்னு சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, மொதல் உன் ட்ரெஸ்ஸிங் பேட்டர்னை மாற்று, கன்றாவியாக இருக்குது அப்படின்னு சொன்னது. ஆக்சுவலாக நல்லா தான் இருக்குது. பட் எல்லாரும் வச்சிருந்த ரெக்வஸ்ட் வந்து எங்கள் காவேரிக்கு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் அந்த பேட்டர்ன்ஸ் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுங்க, வேற மாதிரி காஸ்டியூம் கொடுங்க, அந்த மாதிரி காஸ்டியூமாக அவங்கள ப்ரிஃபர் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா. அதை விஜய் வாயாலேயே இன்னைக்கு வந்து சொல்ல வச்சுட்டாங்க. அதுதான் ஹைலைட்டு. அதுவும் அப்பளம் பிஸ்னஸோடைய எம்டி வந்து இப்படி ட்ரெஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி விஜய் சொன்னது க்யூட்டாக இருந்துச்சு. எனிவேஸ் அப்கமிங்ல நம்ம காவேரியோடைய அந்த ட்ரெஸ்ஸிங் பேட்டர்னையும் சேஞ்சஸ் வரப்போகுது. ஸோ சேஞ்சஸ்னும் போது அம்பெல்லா அனார்கலி மாதிரி ட்ரெஸ்ஸா இல்லை சாரீஸ் ரெகுலராக வேர் பண்ணுற மாதிரி காட்ட போகிறாங்களான்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் எனிவேஸ் அந்த போர்ஷன் ரொம்ப ரொம்ப ரசிச்சு பார்த்தேன் நானுமே. கடைசியாக குமரன் வந்து கங்கா கிட்ட இப்போ இந்த வளைகாப்பு ஃபங்க்ஷன் வச்சு தான் ஆகணுமா அப்படின்ற மாதிரி கேட்க கங்கா வந்து ஒன் செகண்ட் முழுசா சந்திரமுகியா மாதிரி குமரனை முறைச்சிட்டு இருக்காங்க. பார்ப்போம் அப்கமிங்ல என்ன மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு எபிசோட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒப்பீனியன்ஸ் கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், அண்ட் நான் இந்த கமெண்ட்டை நான் பார்த்தேன், யாரு நம்ம பவி சிஸ்டர் நேற்றுக்கு தான் நோட்டிஃபை ஆச்சு, நீ உங்களை வந்து எல்லாரும் அடுத்த பிடி மேம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் சொல்கிற சீன் எல்லாம் அப்படியே எபிசோட்ல வர மாதிரி குமரன் வந்து இளையராஜா சாரோட மியூசிக் கேட்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி இன்னைக்கு மியூசிக் கேட்டுட்டு இருந்தாரு. ஏற்கனவே நம்மளுடைய சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டேலண்ட்ஸ் இருக்காங்க. அதில் இப்படி ஒரு டேலண்டா அப்படின்னு நாங்கள் எல்லாம் உங்களை வியந்து பார்த்துட்டு இருக்கோம் சிஸ்டர். அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு உங்களுடைய ஹிண்ட்டை கொடுத்தீங்கன்னா எங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.